Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா pavaka bonda எப்படி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க pavaka bonda எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். pavaka bonda பண்ணுறதுக்கு பாவக்காய் வாங்கி நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். கழுவி எடுத்துட்டு அதை சின்ன சின்ன பீஸாக பாதி பாதியாக வெட்டி எடுத்துக்கிடணும். வெட்டிட்டு ஒரு சைடில் கீரல் போட்டு வச்சுக்கிடணும். கீரல் போட்டு வச்சுட்டு இதை நம்ம இப்போ வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெந்நி வச்சு இதை அது பாவக்காவை எல்லாம் அதுக்குள்ளே போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கணும். 5 நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். அது ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுட்டு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு 2 ஸ்பூன் உப்பு போடணும். கண்டிப்பாக 2 ஸ்பூன் உப்பு போடுங்க. அப்படி இல்லைன்னா கசப்பாக இருக்கும். கசப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுட்டு 2 ஸ்பூன் உப்பு போடுங்க. 2 ஸ்பூன் உப்பு போட்டால் தான் அந்த கசப்புலாம் இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் 2 ஸ்பூன் உப்பு போடுறேன். 2 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அந்த உப்பு தண்ணி பாவக்காய் எல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வேக விட்டுருவோம். வேக விட்டுட்டு அது வெந்த பிறகு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், பாவக்காய் நல்லா வெந்துட்டு இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது பிஞ்சு வரும். இது கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணி இந்த பாவக்காவை எல்லாம் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அதில் உள்ள விதையெல்லாம் எடுக்கணும். அந்த விதையை எடுக்கிறதுக்கு தான் சைடில் நான் கீரல் போட்டு வச்சுருக்கேன். விதையெல்லாம் எடுத்து தூர போடக்கூடாது. அந்த விதையெல்லாம் எடுத்து ஒரு பவுலில், சின்ன பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அந்த விதை நம்மளுக்கு தேவைப்படும். நான் அதை உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். அந்த விதையெல்லாம் நீக்கிட்டு நல்லா உள்ள பாவக்காய்க்குள்ளே அந்த சதை கிதை எதுவுமே இருக்கக்கூடாது, தோல் மட்டும்தான் இருக்கணும். உள்ள உள்ள எல்லாம் எடுத்து இந்த நான் பாருங்கள், இதை மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பாவக்காய் விதையும் மிக்சி ஜாரில் போட்டு இந்த வெங்காயத்தையும் கட் பண்ணி அதையும் மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா தண்ணியே இல்லாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றவே கூடாது. வெங்காயத்தில் உள்ள ஈரத்திலே அரைப்படணும். அதுக்கு பிறகு ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுருக்க பாவக்காய் விதை வெங்காயம் இதை ரெண்டையும் அந்த பேஸ்ட்டை உள்ளே போடணும். அதை போட்டுட்டு 1 ஸ்பூன் வத்தல் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் அதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா அந்த வெங்காயமும் அந்த பாவக்காய் விதையில் உள்ள தண்ணி வற்றினாலே போதும். அந்த அளவுக்கு நல்லா அதை மிக்ஸ் பண்ணணும். அப்போது அந்த மசாலா வெந்துடும், பச்சை வாடை எல்லாம் போயிடும். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பும் போடணும். நம்ம இதுக்கும் அரை ஸ்பூன் உப்பு போடுறோம், பாவக்காய்க்கு 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். எல்லாமே அளவாகவே பார்த்து உப்பு போடுங்க, ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க. இதுக்கு அரை ஸ்பூன் உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் அந்த பாவக்காயில் உள்ள தண்ணி, பாவக்காய் விதையும் அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் போயிட்டுனாலே போதும். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இது ஆறுறதுக்குள்ளே நம்ம கடலை மாவை கரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு பவுல் எடுத்து ஒரு கிண்ணம் கடலை மாவு போட்டுக்கோங்க. அதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம பஜ்ஜி மாவுலாம் எப்படி கலக்குவோமோ அதே மாதிரி நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கிடணும். ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது. தண்ணியாக கரைச்சா நல்லாவே இருக்காது, அந்த பாவக்காயில் ஒட்டாது மாவு. அதனால் நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கிடணும். கட்டியாக கரைச்சி இதையும் சைடில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பண்ண மசாலாவை எடுத்து நம்ம அந்த பாவக்காவில் விதையெல்லாம் எடுத்து வச்சோமே, அந்த பாவக்காய்க்குள்ளே அரை அரை ஸ்பூனாக அந்த மசாலாவை நிறைக்கணும். அரை அரை ஸ்பூனாக நிறச்சி அதை வந்து பாவக்காய்க்குள்ளே விதையெல்லாம் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த சைஸில் அப்படி பாவக்காய் முழுசாக இருக்கிற மாதிரியே அந்த மசாலாவை நிறச்சி சைடில் ஒன்று ஒன்றா வச்சுக்கிடுவோம். நான் இப்போ எல்லா பாவக்காவிலையும் அந்த மசாலாவை நிறச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லா பாவக்காவிலையும் மசாலா நிறச்சிட்டேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவில் இதை முக்கி முக்கி எடுத்து எண்ணெயில் போடணும். ஒவ்வொரு பாவக்காவை அந்த நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மசாலா நிறச்சி வச்சுருக்க பாவக்காவை நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவில் முக்கி நம்ம எப்படி பஜ்ஜிலாம் சுடுவோமோ அதே மாதிரி இந்த எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு அதை பொரித்து எடுக்கணும். அவ்வளோதான். இதை நம்ம ரொம்ப வேக வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம பாவக்காவும் வேக வச்சு தான் எடுத்துருக்கோம், உள்ளே வச்சுருக்க மசாலாவும் வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். நம்மளுக்கு இந்த கடலை மாவு மட்டும்தான் இப்போ வெந்து வரணும். அதனால் ரொம்ப தீயை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுங்க. நல்லா எல்லா பக்கமும் கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு கொஞ்சம் அந்த கோல்டன் ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் பொரித்து எடுத்தாலே போதும். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா வெந்துட்டு நான் இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிடுறேன். இது நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியான pavaka bonda is ready. Bye.